சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து காரிய சித்தி தந்திரமான சரயோக பயிற்சி முறைய காணொலியா பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வரோம். அந்த வகையில நாளைக்கு நாம சரயோக பயிற்சியின் 4வது நிலையான சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சிய 3ஆம் நாள் பயிற்சியை தொடர போறோம். இந்த பயிற்சிய நீங்க ஒரு நாளைக்கு 6 முறை பயிற்சி செய்யணும். அதாவது 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை அப்படிங்கிற விகிதத்துல 6 முறை பயிற்சி செய்யணும். 6 முறை பயிற்சி செய்ய சொன்னேன்னு உடனே நீங்க அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவைலாம் செய்யக்கூடாது. ஒரு தடவை பயிற்சி செஞ்சா அடுத்த முறை 2 மணி நேரம் கழிச்சு தான் பயிற்சி செய்யணும். இந்த சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சி செய்யறதுக்கு இந்த மாதிரி ஒரு புல்லாக்கு போட்டுட்டேன்னா இன்னும் உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். எப்படி சூரிய நாடி சந்திர நாடிய தூண்டுறதுக்கு நாம துண்டு வாசித்தண்டம் உபயோகப்படுத்தினோமோ அது மாதிரி புல்லாக்கு வாங்கி மூக்குல மாட்டின்ட்டேன்னா சுழுமுனை முழுமையாக தூண்டப்படும். புல்லாக்கு போட்டுண்டா ரன்னிங் நோஸ் சரியாயிடும். புல்லாக்கு போட்டுண்டா ஒவ்வாமை நீங்கும். புல்லாக்கு போட்டுண்டா குரட்டை நீங்கும். இந்த புல்லாக்கு வேணுங்கிறவங்க என்னுடைய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு புல்லாக்க வாங்கிக்கலாம். இப்ப நாம 3வது நாள் சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சியை தொடர்வோம். 2 கையையும் ஆதி முத்திரை, மூலாதாரம், ஹம் சோ சுவாதிஷ்டானம், ஹம் சோ மணிப்பூரகம், ஹம் சோ அநாகதம், ஹம் சோ விஷுத்தி, ஹம் சோ ஆக்ஞா, ஹம் சோ சகஸ்ராரம், ஹம் மெதுவாக தளர்த்திக் கொள்ளவும். இந்த சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சியை செய்யும் போது மூளையின் திருத்தும் பகுதி தூண்டப்படும். அதனால மறந்த விஷயங்கள் எல்லாம் நினைவுக்கு வரும். மறந்த விஷயங்கள் நினைவுக்கு வந்ததுனால நாம செய்த வேலையில ஏற்பட்ட தவறுகளை நாமே கண்டுணர்வோம். அந்த தவறுகளை சரி செய்யக்கூடிய ஞானமும் நமக்கு கிடைக்கும். தவறுகளை சரி செய்யக்கூடிய அறிவு நமக்கு கிடைத்ததால் தன்னம்பிக்கை ஏற்படும். தன்னம்பிக்கை ஏற்பட்டதால் உண்மையான மனிதராக நாம் வாழ்வோம். எந்த சந்தர்ப்பத்திலையும் எந்த சூழ்நிலையிலையும் யாரையும் எதற்காகவும் ஏமாற்ற மாட்டோம். இதுதான் சுழுமுனை நாடி சுத்தியோட சூட்சுமம். இப்ப இதுல இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கலாம்னா, உங்களுக்கு தன்னம்பிக்கை குறையறதா உணர்ற நேரம் உடனே சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். ஒரு விஷயம் மறந்து போச்சுன்னா உடனே சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். ஒரு வேலையில தப்பு தப்பா இருக்கு, தப்ப நம்மளால கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிற சூழ்நிலை ஏற்பட்டா உடனே சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். இதுதான் சுழுமுனை நாடி சுத்தியின் பயன். நிச்சயம் இதனுடைய பயனை உணர்ந்திருப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு 3ஆம் நாள் சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சியை நிறைவு செய்து கொள்கிறேன். மீண்டும் நாளை 4வது நாள் பயிற்சியில் சந்திப்போம். சந்தோஷம். நமது Real Simple Yoga Foundation சார்பாக தினமும் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாக ஆன்லைன் மூலமாக யோக பயிற்சிகள் நீங்கள் விரும்பும் நேரத்தில் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது யோக மையத்தில் நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனையும் சப்ஸ்கிரைப் செய்து ஜாயின் பட்டனை நீங்கள் பிரஸ் செய்தால் அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 3வது ஞாயிற்றுக்கிழமை, 4வது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய 2 தினங்கள் கட்டணமில்லாமல் ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும்.
இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிகப்படியான உறுப்பினர்கள் நமது மையத்தில் அங்கத்தினராக இணைந்து நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.